Hello friends, welcome to Food and Juice World. இன்னைக்கு நம்ம சேனல்ல கிரீமியான ஒரு தயிர் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசா வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சுவையான தயிர் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல தயிர் சாதத்துக்கு தேவையான சாதத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ அரிசிய நல்ல குழைவா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். அரிசி இந்த மாதிரி குழைவா இருந்தா மட்டும்தான் தயிர் சாதம் சாப்பிட அவ்வளவு சுவையா இருக்கும். இது கூடவே 2 கப் காய்ச்சி ஆற வச்ச கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட அரை லிட்டர். இனி பாலை சாதம் கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிர் சாதம் பால் சேர்த்து பண்ணும்போது கிரீமியா பாக்குறதுக்கு அந்த டெக்ஸ்சர் அவ்வளவு சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பால் சேர்த்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பால் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இது கூட தயிர் சேர்க்கணும். அதுக்கு நான் 700 ml அதிகம் புளிப்பில்லாத கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். அத கட்டிகள் இல்லாத மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லைனா மிக்சர் ஜார்ல சேர்த்தோ நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் சாதம் கூட சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை மிக்ஸ் பண்ணும்போது சாதம் ரொம்ப திக்கா இருக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் பால் இல்லைனா தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சாதம் இந்த மாதிரி பருவத்துல இருக்கணும். இது அப்படியே சைட்ல இருக்கட்டும். இது கூட இன்னும் கொஞ்சம் பொருட்கள் சேர்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதுல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு வெடிச்சதும் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சின்ன சின்னதா கட் பண்ணின 1 டீஸ்பூன் இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து பொன்னிறமா வதக்கிக்கோங்க. பொன்னிறம் ஆனதும் ஒரு நறுக்கின பெரிய வெங்காயம், சின்னதா நறுக்கின 3 பச்சை மிளகா, ஒரு வத்தல் மிளகா, தேவையான அளவு கறிவேப்பிலை சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இனி அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு முதல்ல நாம ரெடி பண்ணி வச்சிருந்த சாதத்தை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு பிடிக்கும்னா மாதுளை விதை, திராட்சை கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா உப்பு செக் பண்ணி பாருங்க. உப்பு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ சுவையான கிரீமியான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு கொடுத்தா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்பெஷலி குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த தயிர் சாதம் ரெசிபிய வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இந்த தயிர் சாதம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம என்னோட ஃபுட் அண்ட் ஜூஸ் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.